அழகு இவ இறங்கு போட மாட்டா. இன்னொரு விஷயம்
மொச்ச கொட்ட பல்லழகி முத்து முத்து சொல்லழகி சீமையில பேரழகி செஞ்சு வச்ச மரழகி. அப்படி போடு. மொத்த கொட்ட பல்லழகி முத்து முத்து சொல்லழகி, மொத்த கொட்ட பல்லழகி முத்து முத்து சொல்லழகி, சீமையில பேரழகி செஞ்சு வச்ச மரழகி, கொழுந்து வெத்தல தரட்டா உன் குடுமி மட்டும் தொடட்டா, கொழுந்து வெத்தல தரட்டா உன் குடுமி மட்டும் தொடட்டா.
துண்டி முள்ள கண்ணழகா தூரத்திலே பேரழகா, துண்டி முள்ள கண்ணழகா தூரத்திலே பேரழகா, ஆண்டிப்பட்டி ஆடழகா மூக்கு மட்டும் கொடமொளகா, கொழுந்து வெத்தல தருவே நீ கொல்ல பக்கம் வருவே, அட கொழுந்து வெத்தல தருவே நீ கொல்ல பக்கம் வருவே.
ஆஹா ஆஹா ஆ. வேலி அழிஞ்ச நீ விறகடிக்க நீயும் வாடி, வேலி அழிஞ்ச நீ விறகடிக்க நீயும் வாடி, காலமாடு காலம் பண்ணி காட்டு வெளி நான் வாரேன். ஏரிக்கரை தோப்பு அங்க இடம் இருக்கு பாப்பு, ஏரிக்கரை தோப்பு அங்க இடம் இருக்கு பாப்பு.
எரிக்கர பக்கம் வந்தா எக்கு தப்பா நீ நடப்ப,
ஆஹா. எப்படி?
எரிக்கர பக்கம் வந்தா எக்கு தப்பா நீ நடப்ப, கெட்ட சிறுக்கி மகன் கெளுத்து மீன நீ பொடிப்ப, எட்டித்தான நில்ல அட எகிரி போகும் பல்லு, எட்டித்தான நில்ல அட எகிரி போகும் பல்லு.
ஆஹா. ஐயோ அம்மா, வண்டி தடத்து வழி மழை தண்ணி ஓடும் அடியும், வண்டி தடத்து வழி மழை தண்ணி ஓடும் அடி, பல தடத்து வழி பாவி மனம் போகுதடி, தாண்டி குடி தேனு உன்னை தாவி குடி பேனு, தாண்டி குடி தேனு உன்னை தாவி குடி பேனு.
மொற பொண்ணு குத்தா வச்ச மூலையில சமைச்சிருக்கா, மொற பொண்ணு குத்தா வச்ச மூலையில சமைச்சிருக்கா, அடுத்த வீடு மோப்பம் வீடும் ஆம்பளைக்கே அறிவிருக்கா, ஓடி போயா வழுக்க இவ உசுலம்பட்டி வழக்க, அட ஓடி போயா வழுக்க இவ உசிலம்பட்டி வழக்க.
அப்படியா? உள்ளுக்குள்ள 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 புடுங்குதடி உச்சம் வெக்குதடி, உள்ளுக்குள்ள புழுங்குதடி, உச்சந்தால வெக்குதடி. கும்பக்கர பக்கம் தானே குளிக்க போவோம் ரெண்டு பேரும். சீயக்காயின் தாரே நான் தேய்ச்சி விடவும் வாரேன், சீயக்காயின் தாரே நான் தேய்ச்சி விடவும் வாரேன்.
சீயக்கா பொடி இருக்கு, தேய்ச்சு விட ஆள் இருக்கு.
ஏய், ஏய், ஏய். எப்படி?
சீயக்கா பொடி இருக்கு, தேய்ச்சு விட ஆள் இருக்கு. குளிக்கையில் அழுக்காத குமருக்கு ஒரு வழி இருக்கா.
ஆஹா.
சூடு ஏறி போச்சு, இத சுத்தி வளைக்கிற பேச்சு. சூடு ஏறி போச்சு, இத சுத்தி வளைக்கிற பேச்சு.
அப்படியா? புத்தி கரங்குதடி பொழுது கொஞ்சம் மசங்குதடி, புத்தி கரங்குதடி பொழுது கொஞ்சம் மசங்குதடி. பிச்சை கட்ட மச்சானுக்கு எச்சி தண்ணி ஊத்தி கொடு. யானை பசி எனக்கா அடி சோழ பொறி இருக்கா, யானை பசி எனக்கா அடி சோழ பொறி இருக்கா.
சண்டையிட்டு கேட்ட மச்சான் மண்டியிட்ட மாயம் என்ன?
ஏய், ஏய், ஏய். எப்படி?
சண்டையிட்டு கேட்ட மச்சான் மண்டியிட்ட மாயம் என்ன? தேரு கொண்டு வந்த மச்சான் தெண்டனிட்டு நீங்க என்ன?
ஆஹா.
அப்படி வாயா வழிக்க நான் தொலக்கி வைக்கணும் தொலக்கி.
ஆமா.
அப்படி வாயா வழிக்க நான் தொலக்கி வைக்கணும் தொலக்கி.
கூலி வச்சனி கூலி வச்சனி கமல வச்சனி கம்மா ஏ கும்பல வச்சனி கும்மா கூலி வச்சனி கும்மா காலி வச்சனி கம்மா.
இல்ல ஏழை இப்படி பண்றியா? ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
ராத்திரி நேரத்து பூஜையில், ராத்திரி நேரத்து பூஜையில், ரகசிய தரிசன ஆசையில், தினம் ஆராதனை, அதில் சுகவேதனை. ராத்திரி நேரத்து பூஜையில், ரகசிய தரிசன ஆசையில், தினம் ஆராதனை, அதில் சுகவேதனை.
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம். யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம். பூக்கள் அங்கே வீசும் மனம், காற்றில் வந்த காதல் ஜுரம். ராத்திரி நேரத்து பூஜையில், ராத்திரி நேரத்து பூஜையில், ரகசிய தரிசன ஆசையில், ஆ ஆ, தினம் ஆராதனை, ஆ ஆ, அதில் சுகவேதனை. தீபம் எங்கும் தேனூறுது, காமன் அவன் தேரோடுது. தீபம் எங்கும் தேனூறுது, காமன் அவன் தேரோடுது. தீயில் மனம் நீராடுது, வீட்டை பெற போராடுது. ராத்திரி நேரத்து பூஜையில், ராத்திரி நேரத்து பூஜையில், ரகசிய தரிசன ஆசையில், ஆ ஆ, தினம் ஆராதனை, ஆ ஆ, அதில் சுகவேதனை, ஆ ஆ, தினம் ஆராதனை, ஆ ஆ, அதில் சுகவேதனை.
பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் பாவலரு பாட விளையாட நான் மேட ஆகட்டுமா, கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா. பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் பாவலரு. நெத்தியில வட்டப்பட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு உத்தமினா சொக்கிக்கிட்டு வாங்கிக்கிட்டு கூறப்பட்டு. நெத்தியிலே வட்டப்பட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு உத்தமினா சொக்கிக்கிட்டு வாங்கிக்கிட்டு கூறப்பட்டு.
ஏய் கண்ணால நூறு வல போடுகிற பொம்பள உள்ளூர ஊருதடி தேன் போல.
கண்ணால நூறு வல போடுகிற பொம்பள உள்ளூர ஊருதடி தேன் போல.
முத்தாரந்தா வித்தாரந்தா
அரே ஹா ஹா.
அரரரரரரரரரர ஹொய் ஹொய் ஹொய்யா.
பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் பாவலரு ஆட விளையாட நான் நேட ஆகட்டுமா, கூட உன்னை கூட ஒரு மாலை போடட்டுமா. பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் பாவலரு.
கொழுந்து வத்தலை எடுத்து எடுத்து கொழுந்தன் கையில கொடுத்து கொடுத்து கொழுந்து வத்தலை எடுத்து எடுத்து கொழுந்தன் கையில கொடுத்து கொடுத்து
கொழுந்து வெத்தலை எடுத்து எடுத்து கொழுந்த கையில கொடுத்து கொடுத்து கொழுந்து வெத்தலை எடுத்து எடுத்து கொழுந்த கையில கொடுத்து கொடுத்து
மறந்து மறந்து மறந்திடாம புதிய பாட்டு பாட சொல்லி
கிறங்கி கிறங்கி உறங்கிடாம விடியும் போது கேட்க சொல்லி படிச்ச பாட்டு கேட்டதாரு படிக்கும் போது பார்த்ததாரு.
கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே நித்திரைய விட்டு புட்டு நேரமெல்லாம் சுத்துனமே.
கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே நித்திரைய விட்டு புட்டு நேரமெல்லாம் சுத்துனமே.
காளையிலும் காளை இந்த ஆம்பள, நிக்காம கனவு வரும் உன்னால.
கட்டான காளையிலும் காளை இந்த ஆம்பள, நிக்காம கனவு வரும் உன்னால.
கல்யாணம் தான் அந்நேரம் தான்.
அரஹா.
அரரரரரரரரர ஹை ஹை ஹையா.
பாசமுள்ள பாண்டியரு, பாட்டு கட்டும் பாவலரு.
பாட விளையாட நான் மேட ஆகட்டுமா?
கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா?
பாசமுள்ள பாண்டியனு.
பாட்டு கட்டும் பாவலரு. தந்தனனா, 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 தந்தனனா.
நன்றி, நன்றி, நன்றி. சொக்கநாதன்புத்தூர் மேலூர் துரைசாமிபுரம் 13 சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ அன்னையார் ஸ்ரீ முப்பிடாதி அம்மன் ஸ்ரீ வடகாசி அம்மன் திருக்கோயில் புரட்டாசி பொங்கல் திருவிழா முன்னிட்டு உங்கள் கண்களுக்கும் செவிகளுக்கும் விருந்தளித்துக் கொண்டிருப்பது மையம் கொண்டேன் திரைப்பட புகழ் GM Sundar பெருமையுடன் வழங்கக்கூடிய பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் நடனாட்டிய கலைச்சங்கமத்தாருடன் சிறப்பு நடனம் புரிந்த இன்ஸ்டா புகழ் சர்மி அவர்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பானதொரு பாதுகாப்பு வாரி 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 வழங்கிய தமிழ்நாடு கன்னியாகுமரி காவல்துறை அதிகாரிக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சி இத்துடன் நிறைவேறுகிறது. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.
சொக்கநாதன்புத்தூர் மேலூர் துரைசாமிபுரம் 13 சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள் தரும் அன்னையர்கள் ஸ்ரீ முப்பிடாதியம்மன் வடகாசியம்மன் திருக்கோவில் புரட்டாசி பொங்கல் பூக்குழி திருவிழாவை முன்னிட்டு 11ஆம் திருநாளான இன்று திருக்கோவில் அலங்காரதாரர்களை கௌரவிக்கும் பொருட்டு ஆகம சாஸ்திரங்களின்படி அன்னைக்கு அனைத்து அபிஷேகம் மற்றும் அலங்காரம் தீபாராதனைகள் செய்யும் அன்னையின் செல்ல பிள்ளைகளாகிய திருக்கோவில் அர்ச்சகர் நமது திரு காளிதாஸ் அவர்களை மேடைக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். அவரை தொடர்ந்து நமது திருக்கோவிலுக்காக பாடுபடும் நமது திருக்கோவில் ஊழியர்கள் தண்டல் திரு போத்திராஜ் அவர்களுக்கு கோவில் விழா குழுவினர் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரியப்படுத்துதலோடு அன்னாருக்கு கோவில் விழா குழுவினர் தற்போது பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்துகிறார்கள்.
தண்டல் திரு முப்புடாதி அவர்களுக்கு கோவில் விழா குழுவினர் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரியப்படுத்துவதோடு அன்னாருக்கு தற்போது பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. கோவில் மேலகாரர் அவர்கள் எங்கே இருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வரும்படி தங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அன்னாரை தொடர்ந்து தண்டியல் வீதி உலாவின் போது கிளாரினட் இன்னிசை நன்கொடையாளர்கள் உடனடியாக மேடைக்கு வரும்படி தங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். திரு கோவிந்தராஜ் அவர்களுக்கு கோவில் விழா குழுவினர் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரியப்படுத்தோடு அன்னாருக்கு விழா குழுவினர் தற்போது பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்துகிறார்கள். கோவில் மேளம் திரு ஜெயக்குமார் அவர்களுக்கு கோவில் விழா குழுவினர் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரியப்படுத்துவதோடு அன்னாருக்கு விழா குழுவினர் தற்போது பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்துகிறார்கள். இன்று இரவு சரியாக 2 மணிக்கு மேல் அருள் தரும் அன்னை ஸ்ரீ முப்பிடாதி அம்மன் சிங்க வாகனத்தில் அழகு ரதத்திலும், அருள் தரும் அன்னை ஸ்ரீ வடகாசி அம்மன் ரிஷப வாகனத்தில் அலங்கார ரதத்திலும், வள்ளி தெய்வானை சமேத கல்யாண முருகன் மயில் வாகனத்திலும் ரத வீதிகளில் உலா வந்து தவ கோலத்தில் தவ மண்டபம் சேரும் நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். 3 சப்பரங்கள் ரத வீதிகளில் உலா வர இருப்பதால் ரத வீதிகளில் உள்ள இருசக்கர மற்றும் கனரக வாகனங்களை ஒதுக்கி தந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தரும்படி விழா கமிட்டியார் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.